என்னென்ன சேட்டலைட் வந்து இந்த சனி பகவான் கோவிலுக்கும் மேலே சென்றால் அது வந்து செயலிழந்து போகும் அப்படிங்கிறாங்கல்ல, அது என்ன, அது உண்மையா? இதான் இந்த இடத்துல சொல்றாங்க. வந்து இந்த கோவில் நிர்வாகமும் அர்ச்சகர்கள்லாம் கேட்கும்போது அவங்க நல்லா சொல்லலை. இது ஒரு இனம் புரியாத ஒரு வைப்ரேஷன் இந்த கோயில் இருக்கு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு உச்சமாகவும் அதுபோல் சொந்த வீடாகவும் 1966, 67 இந்த ஆண்டுகள் நீங்கள் பிறந்திருந்தீங்க.
இருந்தால்
மயில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெற்கு நோக்கி தான் இருக்குமா, அதாவது வலப்புறமாக இருக்குமா, அது இடப்புறம் நோக்கி அமையப்பட்டிருக்கும்.
அது ஏன்
அது செய்யும் பொழுது அப்படி செஞ்சிட்டாங்களா, பிரதிஷ்டை செய்யும் பொழுது அப்படி செஞ்சாங்களா, அல்லது ஐதீகத்தின் முறைப்படி அந்த இதில் எழுதியிருக்காங்க.
கியூட்டா
டிக்கெட் இதில் என்னென்ன, இதில் வந்து வருவாய் ரெவென்யூ என்னென்ன இந்த கோயிலுக்கு பக்தர்கள் மூலமாக அவன் வழி அதை பார்த்தீங்கன்னா 50, 100, 300 அப்படிங்கிறாங்க.
சிறப்பு பார்த்தீங்கன்னா
இதில் தாங்க கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் சாட்சாத் சனீஸ்வர பகவானினுடைய சந்நிதி. இதுதான். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் எக்ஸாக்டானு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலினுடைய வளாகத்தில் நிற்கிறோம். ராஜகோபுரத்து வாசலில் நிற்கிறோம். இப்போ இதில் எடுத்தோடனே ஒரு மிக ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லியாகணும். அது அடிக்கடி வேறு இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. பக்தர்கள் வரும்பொழுது நேராக பொது தரிசனம் இங்கே இல்லை. நீங்கள் பொது தரிசனம் போகிறா இருந்தால் அது சனிக்கிழமை மட்டும்தானே. அது எங்கேயோ இப்படி சுற்றி ஒரு கிட்டத்தட்ட 300-400 மீட்டர் போயிட்டு தான் நீங்கள் பொது தரிசனம் போகணுமா. இப்போ நீங்கள் இங்கேருந்து நீங்கள் உள்ளே போகிறதா நீங்கள் unless you buy a ticket for 100 or 150 you can enter. எப்படி 100 ரூபாயோ 150 ரூபாயோ நீங்கள் டிக்கெட் எடுக்கலைன்னா நீங்கள் உள்ளே போக முடியாது. அப்படியா சிறப்பு தரிசனம் இல்லாமல் நீங்கள் பொது தரிசனம் அது இருக்குங்க, அது இப்படி போக முடியாதுங்க. நீங்கள் போகிறதா நீங்கள் சுற்றி தாங்க போகணும் அப்படிங்கிறது என்ன லாஜிக் அப்படின்னு தெரியல. கோயிலில் கூட்டம் இல்லாமல் இருக்கும் பொழுதே இந்த நேரம் இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நேராக அவங்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை தான், மிகப்பெரிய கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நேரம் விடலாம் அவங்க. ஆனால் நேரம் வந்தால் கூட அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 100 ரூபாய் அந்த 150 ரூபாய்க்கு டிக்கெட், அதுவும் 50 ரூபா டிக்கெட் அங்கே கிடையாது. இது வேடிக்கை, 50 ரூபா டிக்கெட்டு கூட இங்கே என்ட்ரன்ஸில் வச்சில்ல அவங்க. 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் எடுத்தால் தான் நீங்கள் இந்த வரிசைகள் நீங்கள் வரலாம் அப்படிங்கிறாங்க. கூட்டமே இல்லை. இந்த ரெவென்யூ வந்து அவன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வெளி மாநில பக்தர்கள் எதுவும் தெரியாது அவங்களுக்கு. அவங்க வந்தவுடனே கோபுரத்தில் உள்ளே வந்த உடனே அவங்க டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு அவங்க வச்சிருக்கிறது அது அந்தளவுக்கு சிறப்பாக தெரியல. அது நிர்வாகம் கவனிக்க வேண்டும் இதை. ஆலயத்தினுடைய மொத்த ஒரு டயக்ராமும் இதில் வந்துருச்சு. ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வஸ்துபி வச்சுட்டாங்க. இல்லை வாசல்லே இருக்குது உங்களை ஆலயத்தில்.
இதுதான் சனி பகவான் கோயிலுக்கு உள்ளே போகிறதுனுடைய ஜென்ரல் கியூ. இந்த ஜென்ரல் கியூ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சம்பந்தமில்லாத இடத்துல கட்டி வச்சிருப்பாங்க. இந்த நலன் தீர்த்தம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, சற்றேறக்குறைய அந்த ஏரியா பக்கம் போய் நீங்கள் லெஃப்ட் திரும்பினா தான் இந்த பொது வழி பொது தரிசனத்துக்கு செல்ல முடியும். நீங்கள் அந்த நேராக நீங்கள் கோபுரத்துலேருந்து உள்ளே வரும்பொழுது நேராக அப்படி ஜென்ரல் கியூ காமன் கியூ இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா அப்படியே இருக்காது. நீங்கள் கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஒரு 300-400 மீட்டர் நடந்தால் தான் நீங்கள் இந்த மாதிரி பொது வரிசைகள் நீங்கள் வர முடியும். அந்த அந்த பொது வரிசையில் போகும்பொழுது குடிநீர் அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் பாருங்கள், அந்த கழிப்பிடம் இருக்குல்ல, லேபரட்டரி, அது வந்து உங்களுக்கு பேபிள், நீங்கள் காசு கொடுத்தா தான் போக முடியும் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து ஃப்ரீ இல்லையா? அது இது காசு கொடுக்கணுமாமா அதுக்கு உள்ளே போகிறதுக்கு? இதுக்கு ஃப்ரீ கிடையாது இந்த டாய்லெட்டு. அப்படியா? இது வந்து கியூவில் வர்றதுக்காக போகிறவங்க தான் வச்சுருக்காங்க. அது இருந்தாலும் பைசா கொடுத்தா போகணுமா அது? இந்த ஆலயத்தில் முக்கியமான ஒரு சிறப்பான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா கோசாலைங்க. ஏன்னா எல்லா கோயில்லையுமே அந்த பசுக்கள் அதெல்லாம் வச்சு அதை நிர்வாகம் பண்ண முடியல, சாரி வச்சு மெயின்டைன் பண்ண முடியலன்னு வித்துடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லா கால்நடைகளையும் அதுக்கான தொழுவம் கட்டி அதை வந்து பராமரித்து வருவது ஒரு சிறப்பு. இந்த கோயில் வந்து சிறப்பானது ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னா இதை சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். அது அப்புறம் உள்ளே போகிறோம். திருநள்ளாறு சனி பகவான் கோயிலில் உள்ள காளஹஸ்தீஸ்வரர் சந்நிதி இதுதான். நீங்கள் காளஹஸ்திக்கெல்லாம் போக முடியலன்னா இங்கே வந்து நீங்கள் இறைவனை வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த காளஹஸ்தீஸ்வரர் சந்நிதி. இதுதான் சனீஸ்வர பகவான், திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தினுடைய கோபுரத்துக்கு உள்ளே உள்ள பகுதி. இதான் இங்கே பாருங்களேன், பூன்முளை அம்மை, யோகானந்த பூல்மலை அம்மை அப்படிங்கிறதான் உங்களை வந்து அம்பாள், அவங்க தான் அம்பாள். நீங்கள் பார்க்குறீங்களா இல்லைன்னு தெரியல. சனீஸ்வர பகவான் சந்நிதி அங்கே இருக்குது. நேராக படம் பிடிக்க முடியாது நம்ம. அடுத்த மூலவரை தரிசிக்க தானே உள்ளே போயிட்டு இருக்கோம் இப்போ. இதுதான் மூலவர், அதாவது தர்பானீஸ்வரர் சுவாமி இருக்கிற இடம் இதுதான். இதுதான் கொடிமரம், இந்த ஆலயத்தினுடைய கொடிமரம், பிரதான கொடிமரம். சனீஸ்வர பகவான் கோவிலினுடைய மூலவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தர்பானீஸ்வரர். தர்பானீஸ்வரருடைய மூலவர் இங்கே வெளியிலேருந்து படம் பிடிக்கிறோம், நம்ம கிட்ட போய் படம் பிடிக்க முடியாது என்பதனால். இது கோவிலினுடைய உள்ளே உள்ள பகுதிங்க. மிக ஒரு அருமையான ஒரு கோவில் இது. அப்படியே வந்து தான் லெஃப்டில் வந்துட்டு நீங்கள் இந்த கியூ வழி இப்படியே போய் தான் நீங்கள் வந்து சனி பகவானை தரிசிக்கணும். ஆக இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் யாரை தரிசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூலவர் தர்பானீஸ்வரர் தான் தரிசிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து சனி பகவானையும் அம்பாலையும் தரிசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுமாதிரி கொடி மரத்தை வணங்கி உள்ளே செல்ல வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் தான் உங்கள் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தினுடைய நிர்வாகஸ்தர்கள் அமரும் இடம் அது. இப்போ நம்ம தூரம் பார்க்கறது. கோவிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடைக்காலம் அப்படின்னு இல்லை, எப்பயுமே நீங்கள் வந்து வெயிலில் காய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வென்டிலேஷன் வச்சுருக்கிறாங்க. இதான் ஆலய நிர்வாகஸ்தர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா தருமபுரம் ஆதீனம். தருமபுரம் ஆதீனம் மடாதிபதிகள் வந்து அமரும் இடம் இதுதான். அதுதான் உள்ளே ஒரு சிறப்பு அனுமதி பெற்று படம் பிடிக்கணும். தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி மூலஸ்தானம் இதுதாங்க. இதுதான் உங்களுக்கு தியாகராஜ சுவாமிகள் சந்நிதி. இது விடங்கர் பூஜை. அது மாதிரி 7:45க்கு எப்பொழுதும் விடங்கர் பூஜை நடைபெறும் அப்படிங்கிறாங்க. திருநள்ளாறு, அதாவது அவர் தான் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தை அவர் சந்நிதிக்கும் பின்னாடி நம்ம படம் பிடிக்கிறோம். இப்போ இதுதான் உங்களுக்கு மூலவர் சந்நிதி. இது மூலவருடைய விமானம். இந்த மூலவருடைய விமானத்துக்கு பின்புறம் உள்ளது தான் சுப்பிரமணிய சுவாமிகள் சந்நிதி. இது இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள அந்த மயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மயில் வந்து இடதுபுறம் நோக்கி, அதாவது ஒரு வடக்கு நோக்கி இருக்குது. எல்லா இடத்துலையும் மயில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெற்கு நோக்கி தான் இருக்குமா, அதாவது வலப்புறமாக இருக்குமா, அது இடப்புறம் நோக்கி அமையப்பட்டிருக்கும். அது செய்யும் பொழுது அப்படி செஞ்சிட்டாங்களா, பிரதிஷ்டை செய்யும் பொழுது அப்படி செஞ்சாங்களா, அல்லது ஐதீகத்தின் முறைப்படி செய்தாங்களா அப்படிங்கிறது இன்னமும் கூட அது ஒரு விவாத பொருளாகவே உள்ளது அப்படிங்கிறாங்க. இதான் எங்கால் மண்டபம் அப்படிங்கிறது. இந்த இடம் ஒரு முக்கியமான ஒரு இடங்க. அது ஏன்னு இப்போ சொல்கிறேனுங்க. அது ஏன் ஒரு முக்கியமான இடம் சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஸ்தல விருட்சம் இப்படி தர்பை எவ்வளோ அழகாக ஒரு மரம் போல வளர்ந்துருக்குது பாருங்க. தர்பை இதுதான் தல விருட்சம். சனி பகவான் கோவிலினுடைய திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் உள்ள தல விருட்சம் இதுதான். சரி, அது என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சும்மா ஒரு செவி வழி செய்தி என்னென்னா, சேட்டலைட் வந்து இந்த சனி பகவான் கோவிலுக்கும் மேலே சென்றால் அது வந்து செயலிழந்து போகும் அப்படிங்கிறாங்கல்ல, அது என்ன, அது உண்மையா? இதான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த இடத்துல இதான் ஆலயத்தினுடைய மேலே உள்ள கூரை. இதுதான் உங்களுக்கு மூலவர் சன்னதி. இந்த சனி பகவானுடைய சன்னதி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அந்தண்ட இருக்குது. எது எப்படி இருந்தாலுமே இந்த ஆலய வளாகத்தினுடைய மேலே இதான் வானம் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வந்து மேலே எந்த ஒரு சேட்டலைட் வந்து ஒரு கிராஸ் பண்ணாலும் அது வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாது, செயலிழந்து போகும் அப்படிங்கிறாங்களா? அது உண்மையா அப்படின்னு கேட்டோம். அப்படியெல்லாம் இல்லை, அது ஒரு செவி வழி செய்தி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது அந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை, அது செவி வழியாக சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆலயத்தினுடைய கால பைரவ சன்னதி தாங்க. திருநள்ளாறு சனி பகவான் கோவில் உள்ள பைரவர் சன்னதி தான். இது என்ன சிறப்பு, எல்லா இடத்துக்கும் பைரவர் இருப்பாங்களே அப்படின்னு நினைக்கலாம் நீங்க. இல்லை, இவர் வந்து தெற்கு நோக்கி இருப்பார். இப்போ எல்லா ஆலயங்கள்லையும் வந்து இங்கே தான் இருக்கும். எங்க உங்களுக்கு மேற்கு நோக்கி தான் பைரவர் இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் பைரவர் தெற்கு நோக்கி இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது என்பது ஒரு மிக சிறப்பான ஒரு செய்தி. கால பைரவர் அதான் நம்ம திருநள்ளாறு சனி பகவான் கோயிலில் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார். ஆலயத்தினுடைய எல்லா பிரகாரத்தையும் நம்ம பார்க்குறோம். நம்ம அது ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படிங்கிறது என்ன, எந்த கோயிலை பார்த்தாலும் நீங்கள் அதானப்பா சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். இருந்தாலும் இது ஒரு பொலிவு, இது ஒரு என்னமோ சொல்லுவாங்களே, ஒரு இனம் புரியாத ஒரு அதிர்வலைகள் இந்த உள்ளே இருக்குது இந்த கோயிலில். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். பக்தர்களை வந்து இந்த கோவில் நிர்வாகமும் அர்ச்சகர்களும் வந்து ஒரு எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது அது வேறு விஷயம். சில பக்தர்கள்லாம் கேட்கும்போது அவங்க நல்லா சொல்லலை. ஆனாலும் கூட இந்த ஆலயத்துக்கு வந்து பக்தர்கள் நிறைய பேர் வர்றதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இது ஒரு இனம் புரியாத ஒரு வைப்ரேஷன் இந்த கோயில் இருக்கு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய சன்னதிக்கு போயிட்டுருக்குறோம். பயங்கரமான கியூ. ஏன்னா சன்னதியை படம் பிடிக்க முடியுதோ இல்லையோ, இந்த கூட்டத்தை நம்ம படம் பிடிப்போம். இதுதான் சாட்சாத் சனீஸ்வர பகவானினுடைய சன்னதி. இதுதான் சனீஸ்வர பகவானுடைய சன்னதி தான் நம்ம பார்த்தோம். இப்போ இங்கே பாருங்க, இதுதான் சரிங்களா. இது வந்து என்னென்ன ரொம்ப ஸ்ட்ரிக்ட், நம்ம கிட்ட போயெல்லாம் படம் பிடிக்க முடியாது. எல்லா கோவிலும் உள்ளது மாதிரி தான் அது. சனியினுடைய சொந்த வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரமும் கும்பமும் தான் சனியினுடைய சொந்த வீடுகள். ஏன்னா அந்த ஒவ்வொரு ராசியினுடைய சொந்த வீடு மற்றும் உச்ச வீடை பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து அந்த மகரத்தில் வந்து சனி இருந்தாலும் நம்ம அந்த ஒரு கம்ப்யூட்டர் டிஜிட்டலில் போட்டோம்னு வச்சுங்களேன், டக்குன்னு மீனத்தை காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 1966, 67 இந்த ஆண்டுகள் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட சனி எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பத்தில் தான் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கும்பத்தில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கம்ப்யூட்டர் டிஜிட்டலில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா, கம்ப்யூட்டரில் போடுவாங்க இல்லையா, நாங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் அதை வச்சு போட்டிங்கன்னா மீனத்தில் காமிக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வக்ரம், அந்த வக்ரம் வந்து இந்த டிஜிட்டலில் வராது, நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் தான் வக்ரம் வரும் அப்படிங்கிறாங்க. சனி எங்கே உச்சம் பெறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது துலாத்தில் வந்து உச்சம். உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி துலாத்தில் இருந்ததுன்னா நீங்கள் சூப்பருங்க, நீங்கள் உச்சம், சனி வந்து உச்சம்னு அர்த்தம். அதே மேஷத்தில் இருந்ததுன்னா நீசம். சரி, நீசம் இருந்தா உச்சம் இருந்தா என்ன என்ன கெடுதல் அல்லது நன்மைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நீசபங்க ராஜயோகம் வந்ததுன்னா உங்களுக்கு சூப்பர். உங்களுக்கு சூரியன் ஒருவேளை நீச்சமாகி உங்களுக்கு அந்த சனி போயிட்டு நீங்க மேஷத்தில் உட்கார்ந்து நீச்சமான வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீசபங்க ராஜயோகம். நல்லா கவனிக்கணும். மேஷத்தில் வந்து சூரியன் உச்சம், அவர் வந்து ஒருவேளை துலாத்தில் வந்து உட்கார்ந்து நீச்சம் அடைஞ்சிட்டார்னா, துலாத்தில் உச்சம் அடையக்கூடிய சனி பகவான் ஆனவர் உங்க ஜாதகத்தில் வந்து மேஷத்தில் உட்கார்ந்து அங்க நீசம் பெற்றுட்டார்னா, பெற்றுவிட்டால் உங்களுக்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஜாதகம்.
சரி, உச்சத்தில் இருந்தால் என்ன? உச்சத்தில் இருந்தால் மற்ற கிரகங்களையும் பார்த்து தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதாவது வெறும் சனி உச்சம் எல்லாமே சூப்பராக இருக்குமா அப்படின்னா சனி பார்வை எது, என்னென்ன கிரகங்கள் பார்க்குது, பகை கிரகங்கள் பார்க்குதா, அதில் நட்பு கிரகங்களுடைய நட்பு எப்படி இருக்குது. முதல்ல நட்பு கிரகங்களுடைய நட்பு அப்படின்னு ஒன்று உண்டு. நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட அது நட்பாக இருக்கின்றதா பகையாக இருக்கின்றதா என்பதெல்லாம் பார்க்கணும். தேவகுரு அசுரகுரு அப்படிம்பாங்க. சனி பகவான் எப்படிங்கிறவரு அவர் ஒரு அசுரகுரு, அது தேவகுருன்னு சேர்ந்திருக்கிறாரா அசுரகுருன்னு சேர்ந்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்படி இந்த சனியை பொறுத்த வரைக்கும். சரி, சனி நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அது ஒன்றும் பண்ணாதுங்க. எல்லோருக்குமே நல்லது தான் செய்யும். சனி யாருக்கும் எந்த விதமான கெடுதலையும் செய்யாத ஒரு கிரகம். அதனால தான் சனி பகவானை வந்து எல்லோரும் வேண்டிக்கிறது வந்து. அப்படி ஒருவேளை நீங்கள் திருநள்ளாறு அல்லது திருக்கொள்ளிக்காடு இந்த மாதிரியான ஊர்களுக்கு சென்று நீங்கள் சனி பகவானை வழிபட முடியாவிட்டாலும் உங்கள் ஊரில் உள்ள சிவாலயங்களில் உள்ள அந்த நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்தில் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து எள் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எள் தீபம் ஏற்றி அதாவது எள் தீபத்தை வச்சு நீங்கள் வந்தீங்களாலே அது சிறப்பு அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, எதையும் வந்து நம்ம பயப்படக்கூடாது. ஒரு சனி இப்படியா இருக்கே அப்படின்னு. ஏழரை சனி அப்படிங்கிறாங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியில் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு துலாம் ராசி அல்லது விருச்சிக ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா, துலாத்துல சனி இருந்து அப்புறம் விருச்சிகத்துக்கு சனி இருந்து அப்புறம் திருப்பி தனுசுக்கு சனி வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு அர்த்தம். ஆமாம், ஒரு ராசி, இப்போ உங்களுடைய ராசி மேஷம்னு வச்சுங்க. நீங்கள் மேஷம்னா உங்கள் சனி ஒருவேளை உங்களுக்கு மீனத்தில் வந்துட்டு சனி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறக்கும் பொழுதல்ல, இப்பொழுதைக்கு வந்து அந்த மீனத்தில் இருந்ததுன்னா அவங்க ஏழரை சனியானது மேஷ ராசி நேயர்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். திருப்பி மேஷத்தில் ஒரு 2.5 வருஷம் இருப்பார், அப்புறம் ரிஷபத்தில் 2.5 வருஷம் இருப்பார். அந்த நேரத்தில் வந்து என்ன நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் உங்களுக்கு சனி பிறக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சனி ஒருவேளை உங்களுக்கு உச்சமாகவும் அதுபோல் சொந்த வீடாகவும் இருந்தால் உங்களுக்கு எந்த மிகப்பெரிய ஒரு தீங்குகளை செய்யாது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது அந்த எல் தீபம் ஏற்றும் இடம் இந்த கோவில் எங்கே இருக்குது? இதான் இந்த கோவிலினுடைய வெளி வளாகமே தான். இப்படி தான் நீங்கள் உள்ளே வரணும். ஆனால் வெளியே போகும்போது தான் நம்ம போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அந்த பொது தரிசனம் வந்து வேறு இடத்துல ஒரு வச்சுருக்காங்க, ஒரு ஆக்சசிபிள் இடத்துல வைக்கல. இதுதான் உங்களுக்கு எல் தீபம் ஏற்றும் இடம். அப்படியே போனீங்கன்னா தான் நீங்கள் எல் தீபம் ஏற்றலாம். அதுக்கு வந்து ஒரு 5 ரூபா டிக்கெட் வாங்கணும். நீங்கள் ரொம்ப அதிகமாகலாம் விற்கல. அவங்க ஒரு 5 ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா இங்கே ஒரு டிக்கெட் தர்றாங்க. அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கே போனோம்னா, அந்த இடத்துல போனோம்னா அங்கே தீபம் தருவாங்க, அந்த தீபத்தை வச்சுட்டு வரலாம். அந்த எள் தீபத்துக்கு வந்து 5 ரூபாய் டிக்கெட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து அப்படி வாங்கிட்டு போயிட்டு இங்கே ஏற்றுவாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதுகாப்பு கருதி அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த எள்ளு தர்றாங்க. ஆனால் அங்கே டிக்கெட் வாங்கிக்கிறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு எள்ளு கொடுத்தோன்னே இங்கே கொடுப்பாங்க. இதை தலையை சுற்றி அந்த ஒரு ஓமகுண்டம் மாதிரி வச்சுருக்காங்க. அது தெரியுதா உங்களுக்கு? அதில் கொண்டு போய் போட்டுடணும். இதையெல்லாம் பாதுகாப்புக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லுது இந்த நிர்வாகம். வேற ஒரு பைசா செலவு இல்லை இங்கே. ஆனால் என்ன ஒரே ஒரு குறை இந்த ஆலயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொது தரிசனத்தை வந்து ஆலயத்தினுடைய கோபுரத்தின் வாசலில் வைக்கல. இது கோபுரத்தை உள்ளேருந்து எடுக்கிற நம்ம கோபுரத்தினுடைய வாயில தான், அந்த வாயிலில் வைக்கல அவங்க அந்த பொது தரிசனத்தை. அதுக்கு தனியாக எங்கேயோ போகணும் அப்படிங்கிறாங்க. அது ஒரு குறை. 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு எப்படியும் பக்தர்கள் உள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வச்சுருக்காங்களோ ஒரு வேளை அப்படின்னு தெரியலங்கிறார் ஒரு பக்தர். ஏன்னா நம்ம இந்த மாநிலத்துக்காரங்க பரவாயில்ல, வெளி மாநிலத்திலேருந்து வர்றவங்க நேரம் கொண்டு ஆலயத்துக்கு வர்றாங்கன்னா சரி ஏதோ பைசா கொடுத்தா போகணும் போல் இருக்கு, பொது தரிசனம் இல்லை போல் இருக்கு அப்படின்ட்டு உள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிறனால வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அன்னதான கூடம் இது. இது சரியாக ஒரு 11:50, ஒரு 12, ஆமாம் 12 மணி மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 12:30க்கெல்லாம் முடிச்சிடுறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அன்னதானம் முடிச்சுட்டு ஆஹா அத்தம் ஹோகையா அப்படின்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்லா இல்லை அது. ஏன்னா அன்னதானம்ங்கிறது ஒரு 11:30 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 1:30 2 மணி வரைக்கும் செய்கிறது தான் நல்லது அப்படின்னு சில பக்தர்கள் கூறுவதை நம்ம பதிவிடுகின்றோம். நன்றி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து சனி பகவான் கோயில், அதாவது திருநள்ளாறு சனி பகவான் கோயிலிருந்து MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.